இப்ப நான் சொல்ற இந்த உண்மையை புரிஞ்சுக்கோங்க. அழகான உடம்பு இருக்கவங்கள பார்த்த உடனே பிடிக்கும். நல்ல மனசு இருக்கவங்கள, அழகான மனசு இருக்கவங்கள பார்க்க பார்க்க பிடிக்கும். அழகான உயிர் இருக்கவங்கள பார்க்காமலே பிடிக்குங்கய்யா. சில பேரை பார்த்த உடனே பிடிக்கும், சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், சில பேரை பார்க்காமலே பிடிக்குங்கய்யா. அதோட ரகசியத்தை புரிஞ்சுக்குங்க. அழகான உடம்பு இருக்கவங்கள பார்த்த உடனே பிடிக்கும். அழகான மனசு இருக்கவங்கள, நல்ல தன்மையை, நல்ல மனசுடையவங்களை பார்க்க பார்க்க பிடிக்கும். அழகான உயிர் இருந்தா அவங்கள பார்க்காமலே பிடிக்குங்க. இந்த எனர்ஜெட்டிக் போஸ்டரை அழகாக்குனீங்கன்னா, முழுமையாக்குனீங்கன்னா, இனிமையாக்குனீங்கன்னா உங்களுடைய தன்மையேங்க உங்களுக்கே பிடிச்சிரும். உங்களுடைய தன்மை, அதாவது நீங்க எதுல ரிலாக்ஸ் பண்றீங்களோ அதுவே அவ்வளவு இனிமையானதா இருக்குங்கய்யா. நீங்க ஒரு குவாண்டம் ஃபீல்டுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க தன்மையே, அதாவது உங்க தன்மையில தான் நீங்க உங்களை முழுசா கட்டமைச்சுக்கிறீங்க, மறுசீரமைச்சுக்கிறீங்க. தூக்கத்துல தாங்கய்யா உங்களை நீங்க ரீஜுவனேட் பண்ணிக்கிறீங்க, ரெனோவேட் பண்ணிக்கிறீங்க, ரீபில்டு பண்ணிக்கிறீங்க, ரீஸ்ட்ரக்சர் பண்ணிக்கிறீங்க, ரிவைவ் பண்ணிக்கிறீங்க. அந்த தன்மை ஒரு உயர்ந்த நிலைக்கு மாற்றப்படுமானால், உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர் கான்ஷியஸா வடிவமைக்கப்படுமானால், நீங்க ஒரு குவாண்டம் ஃபீல்டுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபீல்டை அருமையா மேனேஜ் பண்ணிடுவீங்க. நீங்க குவாண்டம் ஃபீல்டுன்னு புரிஞ்சுட்டு ஃபீல்டை அருமையா மேனேஜ் பண்ணீங்களா, முடிஞ்சு போச்சுங்க. நீங்க ஜீவன் முக்தி, நம்ம அகத்திலே ஜீவன் முக்தி, இகத்திலே வெற்றி, பரத்திலே பரமுக்தி, அத்துணையும் வந்துருங்கய்யா. நீங்க ஒரு மனிதன் மட்டும் இல்லை, ஒரு குவாண்டம் ஃபீல்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுக்குள்ள இருக்கிற ரெசிஸ்டன்ஸ், ஆங்கர், வயலன்ஸ், ஃபோர்டிஃபிகேஷன் இதையெல்லாம் பில்டு பண்ணீங்கன்னா அந்த ஃபோர்ட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு சஃபகேட் ஆகி நீங்களே செத்து போயிருவீங்கயா. அது புரியும் உங்களுக்கு. நீங்க ஒரு குவாண்டம் ஃபீல்டுன்னு புரிஞ்சுதுன்னா